ஒரே ஒரு விசில் விட்டால் போதும், குக்கர்லேயே ஈஸியாக முறுக்கு செய்யலாம். அது எப்படின்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். இப்போ நான் ஒரு டம்ளர் அளவுக்கு உளுத்தம் பருப்பை எடுத்திருக்கேன். இந்த உளுத்தம் பருப்பை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது போல் தண்ணியில் ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இந்த தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு இந்த உளுத்தம் பருப்பை மட்டும் குக்கரில் சேர்த்துக்கோங்க. இது வேகிறதுக்கு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு குடிக்கிற தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த குக்கரை அடுப்பில் வச்சு நல்லா மீடியம் ஃப்ளேமில் ஒரு விசில் விட்டுக்கோங்க. ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு ஆஃப் பண்ணிடுங்க. ஏன் இது போல் செய்யறோம்னா இதில் அதிகமான தண்ணி இருக்கக்கூடாதுங்க. கரெக்டான பதத்தில் வெந்திருக்கணும். இந்த மாதிரி இருக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இது போல் மாவு போல் எடுத்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள், அரை ஸ்பூன் எள்ளு, அரை ஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்த்துருக்கேன். இது கூட நாலு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துருக்கேன். நம்ம புட்டு இடியாப்பத்துக்கு சேர்க்குற கடையில் வாங்கின மாவு தாங்க. இது கூட கொஞ்சம் வெண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு உப்பு தண்ணி தெளித்து இதை பிசைஞ்சு இது போல் நல்லா பூரி சப்பாத்திக்கெல்லாம் மாவு எப்படி ரெடி பண்ணுவோம் அது போல் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ முறுக்கு குழாயில் முறுக்கு அச்சு போட்டுட்டு இந்த மாதிரி மாவை சேர்த்துட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்தீங்கன்னா டக்குன்னு முறுக்கு செஞ்சிடலாம். இந்த பிழிஞ்சு எடுத்த மாவுகளை நம்ம குக்கரில் போட்டு சுட்டு எடுக்க போகிறோம். நான் இதுக்கு ஒரு சின்ன குக்கர் வச்சுருக்கேன். குக்கரில் பயன்படுத்தும் போது நமக்கு குறைவான எண்ணெய் இருந்தால் போதும். சில பேருக்கு முறுக்கு நல்லா அகலமான கடாயில் போடும்போது எண்ணெய் பட்டு கையில் கொப்பளிக்க வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி நல்லா குறுகலான குக்கரில் போடும்போது உங்களுக்கு எண்ணெய் வெளியில் தெரிக்காது, நமக்கு முறுக்கு சுட்டு எடுக்க ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி கூட முறுக்கு செய்யலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள்.